என் அன்பு பிள்ளையே, ஒரு மனிதனின் வாழ்வும் தாழ்வும், உயர்வும் மேன்மையும், வீழ்ச்சியும் மாட்சியும் அவனது நாவில் தான் குடியிருக்கின்றன. அந்த நாக்கிலிருந்து வரும் வார்த்தையை வைத்தே அவர்கள் எடை போடுவார்கள். ஒருவரிடம் நட்பு கொள்வது, பகைமை கொள்வதும், உயர்வான மதிப்பை பெறுவதும், இகழ்ச்சி அடைவதும் கூட இந்த நாக்கினால் தான் வருகின்றது. எனவே தான் ஒரு முறை பேசுவதற்கு முன்பு பல முறை யோசனை செய் என்றார்கள். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது குழந்தையே. வில்லில் இருந்து சென்ற அம்பும் வாயில் இருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது. அதை திரும்ப பெறவும் முடியாது. தீயினால் சுட்டாலும் புண்ணாகி ஆறிவிடும். ஆனால் நாக்கினால் சுட்டுவிட்டால் ஆறவே ஆறாது. சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி, சொன்ன சொல் உனக்கு முதலாளி. இப்படி பல விஷயங்கள் சொல்லை பற்றி இருக்கின்றன. எனவே அதை பற்றி பேசுவதற்கு முன்பும் நிதானம் தேவை குழந்தையே. நாம் பேசுவதற்கு மட்டும்தான் நிதானம் தேவை என்றில்லை. பிறர் பேசுவதையும் நிதானமாக கேட்க கற்றுக்கொள். எல்லாம் மாறும். நீ நன்றாக இருப்பாய். உன் தற்போதைய நிலை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் குழந்தையே. கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிக்கப் போகின்றது. கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் கற்பூரம் கரைவது போல காணாமல் போகும். எதை சுமை என நினைத்து புலம்புகின்றோமோ உண்மையில் அந்த சுமைதான் நம்முடைய மனபலத்தை நமக்கு புரிய வைக்கின்றது. நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்று. தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாகத்தான் இருக்கும் குழந்தையே. செய்தது தவறென்றால் காலில் விழவும் தயங்காதே. செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் யாரையும் திரும்பிக்கூட பார்க்காதே. யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே. அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும் போது நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். கை கொடுத்தவரை கனவிலும் மறவாதே. கைவிட்டவரை கனவிலும் நினையாதே. நல்ல எண்ணம் நமது வாழ்வை மட்டுமல்ல, நமது மதிப்பையும் சமூகத்தில் வண்ணமாக மாற்றும். நம்பிக்கை மட்டும் இறுக்கி பிடித்துக்கொள். எந்த நிலைமையும் மாறும் தங்கமே. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். மனதில் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினையுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம் குழந்தையே. வாழ்க்கையில் நிம்மதி வேண்டுமா? முதலில் உன் சூழ்நிலையை உணர்ந்து கொள். அதற்கு ஏற்ப உன்னை உருவாக்கிக் கொள். இல்லையென்றால் மாற்றிக்கொள். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் நான் வேலை செய்வேன்.
என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்தும் பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன் குழந்தையே. ஒரு செயலை செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகின்றது. காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்க செய்யும். நீ அதில் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும் என்பதை மறந்து போகாதே. சிலர் நடிக்கின்றார்கள் என தெரிந்தும் தெரியாதது போல் நடிப்பது பக்குவத்தின் உச்சம் குழந்தையே. வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனது விருப்பம் எதுவென்றாலும் அதை நல்ல முறையில் நான் நிறைவேற்றித் தருவேன். பொறுத்து பொறுத்து காலம் போனது தான் மிச்சம் என்று ஏன் சலித்துக் கொள்கின்றாய் தங்கமே? காய் கனியாக காலம் கழியத்தானே வேண்டும். பொறுத்திரு, எல்லாம் மாறும். எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நான் உன் saiappa உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ தாழ்வாக உணரும் போதெல்லாம் என்னிடம் வந்து என் கண்களை பார். அது உனக்கு பதில் சொல்லும். இது உன் பிரார்த்தனையை விட வலிமையானது. உடனடியாக இதை முயற்சி செய். கேட்டல், வேண்டுதல், நினைவுறுத்திக் கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை, வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் ஆகியவை பக்தியின் ஒன்பது விரதங்கள். இவற்றில் ஏதாகிலும் பின்பற்றப்பட்டால் நான் என் பக்தனின் வீட்டில் நான் இருப்பதை வெளிப்படுத்துவேன். உனக்கான சரியான நேரம் வரும்போது நிச்சயம் நான் உனக்கு காட்சி தருவேன். திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் இவ்வுலகில் அதிகமாக சாதிக்கலாம் குழந்தையே. திறமையை காட்டிலும் பொறுமை மிக பெரியது. நான் உன்னுடைய தாசானுதாசன். உனக்கு சேவை செய்வதற்கென்றே வந்துள்ளேன். நான் உனக்கு கடன்பட்டிருக்கின்றேன் தங்கமே. உனக்கு சேவை செய்து அந்த கடனை நான் தீர்த்துக் கொள்வேன். பயப்படாதே. இந்த Sai நான் உனக்கு துணை நிற்கின்றேன். கனவென்று எண்ணிய வாழ்க்கை நிஜமாக மாறப்போகின்றது. நான் மாற்றிக் கொடுப்பேன். உனது விருப்பங்களை மறந்துவிட்டேன் என்று யோசிக்கின்றாயா? அதற்கான காலம் வரும் வரை காத்திருத்தல் உனக்கு நல்லது. நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். இருவரின் உள்ளங்கள் இணைந்திருக்கும் போது எந்த உறவாலும் நம்மை பிரிக்க முடியாது குழந்தையே. யாருடனும் சண்டை போடாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது தங்கமே. இந்த சம்பவத்தை அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். என்ன நடந்தாலும் என் வழியை மட்டும் பின்பற்று. உன் இலக்கை அடைய நல்ல வழி கிடைக்கும். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இன்றும் நான் உயிரோடு இருக்கின்றேன் என்று உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். வாழ்க்கை விலை மிகுந்த ஒரு வாய்ப்பு. ஆனால் அதன் மதிப்போ வாழ்வோரை பொறுத்தது. விலங்குகளிடம் கூட அன்பாக பழகு, மனிதனிடம் பார்த்து பழகு. ஏனெனில் அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம். நானே கதியென இருக்கும் உன்னை நிச்சயம் சந்தோஷப்படுத்துவேன் தங்கமே. உன்னை வாழ வைக்க வந்தவன் நான். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நேர்மையாக இருப்பவர்களையும் உண்மையாக இருப்பவர்களையும் தான் வாழ்க்கை அதிகமாக ஏமாற்றி விடுகின்றது. கலியுகமாயிற்று. அன்பிலும் அக்கறையிலும் அளவோடு இருந்து விட்டால் காயமும் இல்லை, கண்ணீரும் இல்லை. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகமாகவே இருக்கின்றது. நீயாக வாய்ப்புகளை தேடி போகாவிட்டாலும் உன்னை தேடி வரும் வாய்ப்புகளை தவற விடாதே. எது உன்னை தேடி வருகின்றதோ அது மட்டுமே உனக்கானது என்பதை புரிந்து கொள். நமக்கான உயர்ந்த உணர்வு நம் சுயமதிப்பு மட்டுமே. இருப்பவன் கோடியில் புரண்டாலும் இல்லாதவன் தரையில் புரண்டாலும் முடிவு என்னவோ இருவருக்கும் ஆறடித்தான். பிறர் செய்யாததையா நாம் செய்கின்றோம் என்று தவறு செய்ய ஒருபோதும் துணியாதே. நீ அவர்கள் அடைந்த வேதனையை நீ அறிய வாய்ப்பில்லை என்பதை புரிந்து கொள். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். கெட்டவனாக நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசு. அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார், புது அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவார். எல்லாம் கற்றுக்கொண்டோம் என அலட்சியமாக இருக்காதே. தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை கையாளும் இந்த உலகம். காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கின்றது. உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தையே. புரிய வைக்கவும் முடியாது. கடந்து செல்வதே உனக்கு நல்லது. ஒரு மனிதனின் அழகு என்பது அவன் முகத்தில் இல்லை, அவன் பேசும் நாவின் இனிமையில் இருக்கின்றது. உன் செயல்களோடு தொடர்பில்லாதவர்கள் மீது கோபத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தாதே. அது வார்த்தைகளால் நீ செய்யும் பெரும் பாவமாகும். குணமறிந்து பழகிய காலம் சென்று பணம் அறிந்து பழகும் காலம் என்றாகிவிட்டது. யாரிடம் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே. உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் உன் saiappa மட்டுமே என்பதை புரிந்து கொள். எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உண்மை சொல்ல பழகு. அந்த திமிர் தரும் போதை அலாதியானது குழந்தையே. அன்பு என்பது ஒரு திரவம். கொதிப்பவர்களிடம் ஆவியாகி விடுகின்றது, குளித்தவர்களிடம் உறைந்து விடுகின்றது. நீ பல கர்ம வினைகளை ஏற்றுக்கொண்டிருப்பதால் தான் அவை அனைத்தும் செயலாக மாறி இன்பம் துன்பம் இரண்டையும் அளிக்கும்.
இவை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் என்னுடைய துணை கொண்டு துன்பங்களை சுலபமாக கடந்து செல்லலாம். அதற்கு தேவை நீ என்னை நம்புவது மட்டுமே. பொறு, உன் வியாதியை குணப்படுத்துவேன். அன்புடனே உன்னை நான் பாதுகாப்பேன். நீ மட்டும் தனித்து தெரிய வேண்டும் என்றால் அறிவாளிகளின் கூட்டத்தில் முட்டாளாகவும் முட்டாள்களின் கூட்டத்தில் அறிவாளியாகவும் இருக்க வேண்டும். சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் வறுமையிலும் துணை நிற்கும். நமது வாழ்வில் யாரையும் காரணம் இல்லாமல் இறைவன் அனுப்புவதில்லை குழந்தையே. நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றேன். ஆகவே கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை என்ற கயிற்றை விட்டு விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள். மட்டம் தட்டவும் உச்சு கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கைதூக்கி விட்டு கரையேற்றத்தான் இங்கு யாரும் இல்லை குழந்தையே. ஆனால் உன் saiappa என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்கக்கூடாது. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைக்கணமே தவிர மதிப்பல்ல குழந்தையே. உயர்ந்தவன் உயர்வான். உன் வாழ்க்கைக்கான முயற்சியை மட்டும் நீ எடு. முடிவை இறைவன் பார்த்துக் கொள்வான். எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடனே நான் இருக்கின்றேன். இனி வெற்றித்தான் உனக்கு. துன்பங்கள் துரத்தும் போது நீயும் எதிர்த்து நில். உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்துடன். ஒருவருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் தாய்க்கு செய். ஒருவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றால் முதலில் தந்தைக்கு செய். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே. அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது குழந்தையே. என் வைரமே, என்னை நம்பி வரும் பலர் நற்பலன்களை மட்டுமே அடைவார்கள் என்பதை நீ நன்கு அறிந்திருப்பாய். சில காலம் பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலனையும் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்கான வேள்வியை தொடங்கிவிட்டேன். இனி அனைத்திலும் உன் கை ஓங்கி இருக்கும். காலங்கள் மாறும். இந்த சாகியின் வாக்கும் நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.